உலக தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். சோ நேற்று நடந்த அந்த ஒரு சம்பவம் வேங்கை வயல் சம்பவத்தை விட இது வந்து ரொம்ப கேவலமானதுங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சும்மா ஒரு சின்ன டேங்க், அதுலதான் மலத்தை கலந்துருந்தாங்க. ஆனா என் வீடு முழுவதுமே வந்து மலம் கலந்த தண்ணீரை கொண்டு வந்து ஊத்தி இருக்கிறாங்க. சோ இது வந்து தமிழக ஆட்சிக்கே வந்து மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு. அவங்கதான் வந்து வெட்கக்கேடா வந்து உணரணுமே தவிர எனக்கு இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க அதெல்லாமே ஃபேஸ் பண்ண நான் வந்து தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. சமூக வலைதளங்கள்ல இவருக்கு நிறைய ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இவருக்கு வந்து ஆதரவாக கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அண்ணன் சீமான், விஜய், எடப்பாடி கே பழனிசாமி எல்லாம் மிகப்பெரிய ஒரு அறிக்கை எல்லாம் வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கண்டிப்பாக இதுல வந்து நடவடிக்கை எடுப்போங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் திருமா வந்து வித்தியாசமான முறையில கண்டனத்தை வந்து பதிவு செய்திருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல், இது யாராக இருந்தாலும் இதை வந்து மன்னிக்க முடியாது. அதே மாதிரி யாரோ இதை செய்து விட்டு டிஎம்கே மேல தூக்கி பழிய போடுறீங்க, இது முற்றிலும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயலுங்க அப்படின்னு அவர் கூட்டணி தர்மத்தை காத்து, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போது எக்காரணத்தை கொண்டும் ஆளுங்கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் வந்துவிடக் கூடாது என்பதுல அண்ணன் திருமா உறுதியாக இருக்காங்க. நம்ம சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வீட்டுல வந்து இந்த மாதிரி செய்துட்டாங்களே என்றாலும் கூட பரவாயில்லைங்க, ஆனால் டிஎம்கே மீது ஏதோ ஒரு அவப்பெயர் வந்து வந்துடக்கூடாது என்பதுல அண்ணா ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அந்த விமர்சனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சதுங்க. நேற்று வந்த அந்த வீடியோ ஃபுட்டேஜ், அதாவது அவர் வந்து போன்ல பேசுறாரு இல்லையா, அது ஒண்ணு, வீட்டுல நடந்த அந்த சம்பவம், இதெல்லாம் வைரலா போச்சுங்க. அதை தாண்டி வந்து ஒரு ஃபுட்டேஜ் வந்தது. சோ அது இன்னைக்கு மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்கள் சவுக்கு சங்கருடைய வீடு அந்த சந்து இருக்கு இல்லையா, அந்த சந்துல வந்து பக்கெட்ல வந்து மலம் கலந்த தண்ணீரை வந்து தெளிச்சுட்டு உள்ள வராங்க. அந்த ஃபுட்டேஜ் வந்து வெளியில வந்திருக்குங்க. அதுல போய் டேட்டை பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டிருக்குது. நேற்று நடந்த சம்பவம் இல்லைங்க, இது வந்து போன மாதம் நடந்த சம்பவம். அதை நேற்று ஏன் அந்த அளவுக்கு இவர் பரபரப்பா ஆக்குனாரு, நேற்று ஏன் போயிட்டு இவர் கீழ் பக்கத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு, நேற்று நடந்த மாதிரி ஏன் இதை சித்தரிச்சிருக்கிறாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக வந்து காவல்துறை தான் இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும். சோ சவுக்கு சங்கரை பிடிக்காத நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்து வெளியிட்டு டேட்டை வந்து அம்புகுறி போட்டு காமிச்சிருக்கிறாங்க. இவர் வந்து மண்டை மேல உள்ள கொண்டையை வந்து மறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி திருச்சி சூர்யா உட்பட நிறைய பேர் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த சம்பவத்துல பின்னணியாக இருக்கக்கூடியது, மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்றத வெளிப்படையாகவே வந்து சவுக்கு சங்கர் பேசியிருந்தாரு. அதுவும் போக வந்துட்டு செல்வ பெருந்தகை வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு விடயத்துல ஈடுபடணும் அப்படின்னு கேட்டா, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த கொலை வழக்குல மிக முக்கியமான ஒரு குற்றவாளி யாருன்னா செல்வ பெருந்தகை. அந்த உண்மையை தெரிந்தவர் வந்து திருவேகடம், அதனாலதான் அவரை வந்து போலி என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே சவுக்கு மீடியால வந்துட்டு இவர் பேசியிருந்தாரு. நிறைய சேனல்ல வந்து சவுக்கு சங்கர் பேசியிருந்தாரு. சோ அதை முன்னிட்டு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை நட நடத்தியது முழுக்க முழுக்க காவல்துறை ஆணையர் அருண், அதே மாதிரி செல்வ பெருந்தகை அப்படின்றத சவுக்கு சங்கர் வந்து வெளிப்படையாகவே வந்து பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி கீழ்ப்பாக்கம் காவல் காவல் நிலையத்தை வந்து கம்ப்ளைண்ட்டும் வந்து அவர் பண்ணியிருந்தாரு. சோ செல்வ பெருந்தகைக்கு வந்து இது வந்து முதல் விடயம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதற்கான ஆதாரத்தை எல்லாம் வந்து இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து அவருடைய சோசியல் மீடியாவான ட்விட்டர்ல வந்து எக்ஸ்தலத்துல பதிவு செய்திருக்கிறாரு. அதுல நிறைய பிக்சர்லாம் வந்து நான் பார்த்தேங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல புதிய தமிழகம் கட்சியில வந்துட்டு ஒரு மாநில செயலாளரா இருந்தாரு அப்படின்ற மாதிரி செய்திகளை போட்டுக்கிறாங்க. புதிய தமிழகம் கட்சியுடைய நிறுவனர் வந்து டாக்டர் கிருஷ்ணசுவாமி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சோ அந்த கட்சியில அவர் இருக்கும் பொழுது ஆடிட்டர் பாண்டியன், அதாவது செல்வ பெருந்தகையுடைய நண்பரான ஆடிட்டர் பாண்டியனோட கொலை வழக்குல மிக முக்கியமான குற்றவாளி, அவரை கொலை செய்ததே வந்து செல்வ பெருந்தகை தான். அதனால வந்துட்டு தான் அந்த கட்சியில இருந்து அவரை வந்து வெளியில நீக்கினாங்க. அப்ப நீக்கிய உடனே இவர் என்ன பண்ணாரு, ஐம்பது அறுபது பேரை கூட்டிட்டு போயிட்டு சோழா ஹோட்டல்ல கஸ்தூரி ரங்கன் சாலையில விஸ்வநாதன் அபார்ட்மெண்ட்ல வந்து அவருடைய தலைமை அலுவலகம் இருக்குது. அதாவது புதிய தமிழகம் கட்சியோடைய தலைமை அலுவலகம். அங்கதான் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வருவாரு. அவர் ஆக்சுவலி கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. அங்கதான் வந்து அவர் ஸ்டே பண்ணுவாரு. சோ அப்படி இருக்கும் பொழுது அவரோட உருவ பொம்மையை வந்து எரிச்சிட்டு அங்க ஆபீஸ் உள்ள போயிட்டு ஐம்பது நூறு பேர் அந்த ஆபீஸ்க்குள்ள போயிட்டு எல்லா பொருட்களையும் அடிச்சு அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அங்க இருக்க எல்லாத்தையுமே வந்து சூறையாடிட்டாங்க. யாரு செய்ததுன்னா இதை வந்து செல்வ பெருந்தகை தான் வந்து செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் பத்திரிகையில இரண்டாயிரத்தி ஒண்ணுல தெளிவாக வந்து செய்திகள்லாம் வந்திருக்கு. சோ அத்தனை செய்திகளையும் இவர் வந்து சேகரிச்சு அவருடைய சோசியல் மீடியாவான எக்ஸ் தளத்துல வந்து பதிவு செய்திருக்கிறாரு. அப்ப வந்துட்டு செல்வ பெருந்தகை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கும் அந்த கொலைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. டாக்டர் கிருஷ்ணசுவாமி இருக்கார்ல, சோ அவர் வந்து ஒரு ஏமாற்று பேர் வழிங்க. அவர் எங்க சமூகத்துக்கு வந்து அவருக்கு செய்யறதுக்கு விருப்பமே இல்லை, என்னை கட்சியை விட்டு பிளான் பண்ணி வெளியில அனுப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்த அந்த தினகரனுடைய செய்தி தாள் இருக்கு இல்லையா, சோ அதை வந்து எக்ஸ் வலைத்தளத்துல வந்து பதிவு செய்திருக்கிறாரு சவுக்கு சங்கர். சோ குறிப்பாக ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸ் பெண் நிர்வாகி வாணிஸ்ரீ விஜயகுமார் வந்து இந்த சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போயிட்டு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க இல்லையா, சோ அந்த பொருட்கள் எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கும் பொழுது லைவ்ல கொடுத்துருக்காங்க. சோ எல்லாமே ஃபேஸ்புக்ல லைவா வந்துட்டு இருக்குது. மேல கவர் போட்டோ பாத்தீங்கன்னா அவங்க வந்து செல்வ பெருந்தகையோட போட்டோ வந்து வச்சிருக்கிறாங்க. சோசியல் மீடியால இந்த வீடியோ வைரலா வந்த பிறகு அவங்க அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி புதிய தலைமுறை சேனல் வந்து செல்வ பெருந்தகை சாரை வந்துட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியதுங்க. சோ இதுக்கும் நமக்கு வந்து எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்க வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நிர்வாகி அப்படின்னா அவருடைய உறுப்பினர் கார்டை வந்து நீங்க காட்டுங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. சோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது ஆஹ் சவுக்கு சங்கர் வந்து இறுதியாக ஒரு வீடியோ வந்து பதிவிடுறாரு. அதுல விடை பெறுகிறேன், சவுக்கு மீடியா வந்து இனிமே வந்து இயங்காது, இதோட வந்து நான் வந்து ஊத்தி முடிக்கிறேங்க, போதுங்க சேனல் நடத்தி இருந்தது, எங்க அம்மாவோட உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு, எங்க அம்மாவோட உயிரை பணயம் வைத்து இந்த சேனல் நடத்தணும் அப்படின்ற அவ அவசியம் வந்து எனக்கு இல்லை அப்படின்றதையும் அவர் வந்து தெளிவுபடுத்திருக்கிறாரு. ஸோ நேற்றே வந்து நான் வந்து வீடியோ பதிவு செய்திருந்தேன், உங்க அம்மாவுக்காக நீங்க வந்துட்டு வாயெல்லாம் மூடிட்டு உட்காருங்க, நீங்க சோசியல் மீடியால எல்லாத்தையும் பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இன்னைக்கு வந்து வீடியோ பதிவு செய்திருக்கிறாரு. பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கமெண்டுங்க, அவ்வளவு லைக்ஸ், அவ்வளவு பேரும் கதறாங்க, அண்ணா வேண்டாம் அண்ணா, சேனலை வந்து இழுத்து முடியாதீங்க அண்ணா, கண்டிப்பா நீங்க பண்ணிதான் ஆகணும் அண்ணா ஏன்னா இந்த மாதிரி அராஜகம்லாம் வந்து டிஎம்கே ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள் வந்து நீங்க உங்கள்கிட்ட உள்ள துணிச்ச தைரியம்லாம் யாருக்குமே இல்லைன்ற மாதிரி கமெண்ட் அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க. பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு பாருங்களேன், பத்திரிகையாளர் சங்கத்துல இது வரைக்கும் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கவே இல்லைங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து டிஎம்கே சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நபர்கள். அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்க எடுத்துக்கோங்க, நெல்சன் உட்பட எல்லாருமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க எல்லாமே வந்து டிஎம்கே சாதகமா இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அதனால இந்த அரசாங்கத்துல என்ன நடந்தாலும் சரி, இந்த சமுதாயத்துல இந்த ஆட்சியில என்ன நடந்தாலும் சரி, அவங்க வாயை திறந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர்களுக்கு ஏதாவது நடந்தா கூட வாயை திறக்க மாட்டாங்கன்றதுல ரொம்ப உறுதியா அவங்க வந்து இருக்கிறாங்க. சோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கிஷோர் கே சுவாமி அவரு வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக. அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிரி, அவரு மாரிதாஸ் எல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிரி சவுக்கு சங்கருக்கு. பட் அவர் என்ன என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, சேனல்ல வந்து நீங்க மூட வேணாங்க, நான் இடம் தரேங்க, உங்களுடைய அலுவலகம் நடத்துவதற்கு நான் இடம் தரேங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வீடியோ போட்டுருக்காரு. எனக்கு தெரியல, கிஷோர் கே சுவாமி வந்துட்டு அதை போன்ல கூப்பிட்டு சொல்லியிருந்திருக்கலாம், அதுக்கு எதுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டா அவர் போட்டாரு அப்படின்றது தெரியல. சோ இதெல்லாம் வந்து ஒரு பேசு பொருளா வந்து இது ஆகிவிட்டது. அதை தாண்டி வந்து இந்த ஃபுட்டேஜோடைய அந்த டேட் இதை கண்டிப்பா வந்து ஆராய்ச்சி பண்ணணும். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விடயம் இருக்குது, ஏன் இந்த நேரத்துல இதை கொண்டு வந்தாங்க, இதுல வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குன்றதை நாம நிச்சயமா வந்து தெளிவுபடுத்தணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்களை வந்து ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ள அவர் வந்து சவுக்கு சங்கர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. சவுக்கு சங்கர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆஹ் யோக்கிய சிகாமணியோ இல்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஹரிச்சந்திரனோ இல்ல மிகப்பெரிய ஒரு ஞானியோ அரசியல் நிபுணரோ அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னோட பார்வையில அப்படி எதுவுமே அவர் கிடையவே கிடையாதுங்க. பணத்தை வாங்குறாரு, அதற்கேற்ற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. டிஎம்கேக்கு வந்து கூஜா தூக்குனாரு, அதற்கு பிறகு வெளியில வந்தாரு. ஏடிஎம்கே இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாருன்னா பிரச்சார பீரங்கியா வந்து இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து சோசியல் மீடியால இயங்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து நாம பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சவுக்கு சங்கர் வந்து இவ்வளவு மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்போ மரியாதையோ இல்ல இந்த மாதிரியான ஒரு துணிச்சல் இந்த மாதிரியான ஒரு தைரியம் எல்லாம் யாருக்குமே வராதுங்க. அப்படிலாம் ஒரு ஈர வெங்காயமும் கிடையாதுங்க. என்ன காரணம்னா டிஎம்கே வந்து எதிர்க்கிறாரு, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி டிஎம்கே எங்களுக்கு பிடிக்காது, நீ டிஎம்கே எதிர்க்கிற, அதனால உங்களை ஒன்ன வந்து நாங்க ஆதரிக்கிறோன்ற ஒரு ஒரு கொள்கை ஒரு கோட்பாடு தான் இந்த மக்கள் வந்து சவுக்கு சங்கர் மீது கொண்ட அந்த என்ன சொல்றது அந்த ஒரு சென்டிமெண்ட் அப்படின்றத நான் பார்த்தேன். அந்த மாலதின்னு ஒரு பொண்ணு சொன்னாங்க இல்லையா, அது அவரோட லவ்வர் சொல்றாங்க. சோ அந்த பொண்ணு லியோன்னு ஒரு பையன். சோ அவரு மூணு பேரும் உட்காந்து நாங்க வந்து ஆஹ் விடைபெறுகிறவங்க, இனிமே வந்து நாங்க சேனல்ல வந்து வீடியோவே போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்னேன், இழுத்து மூடிட்டு போனா ரொம்ப நல்லது. சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள்லாம் இந்த சமுதாயத்துக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. எல்லா கட்சிட்டையும் வந்து பணம் வாங்குறது, அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறது, அப்புறம் அவங்களே கழுவி கழுவி சமூக வலைத்தளங்களை ஊத்துறது. ஆக மொத்தத்துல வந்து அவருடைய வாழ்க்கை வந்து அவர் சர்வே பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆளுங்கட்சி எதிர்கட்சியை வந்து சர்வே பண்றாரு அப்படின்றத நாம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் மக்களை வந்து இவர் வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாரு அப்படின்றது மக்களுக்கு வந்து புரியவே இல்லை. இதுல பலிகடை யாருன்னு பாத்தீங்கன்னா மக்கள் மட்டும்தான். சோ அவங்க உட்கார்ந்து பாக்குறதுனால இவருக்கு வந்து வியூஸ் போது, லைக்ஸ் வருது, கமெண்ட் வருது, அது மூலமா இவருக்கு வருமானம் வருது. அதுவும் போக வந்துட்டு இந்த கட்சிகள்கிட்ட வாங்கக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து அவருக்கு வருது. அப்ப அவருடைய இன்கம்மை தாண்டி வந்து இன்னைக்கு அவருடைய வளர்ச்சி என்பது மிக அதிகமாக உள்ளது. சோ அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சிக்குள்ள ஒரு விடயமாக இருக்குது. ஆனாலும் கூட ஒரு தனி மனிதனுடைய வீட்டுல இந்த மாதிரியான ஒரு விடயங்கள் எல்லாம் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயமாக இருக்குது. இது இது வந்து காங்கிரஸ் கட்சி பண்ணுச்சா இல்ல டிஎம்கே பண்ணுச்சா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து காவல்துறை, அதற்கு மேல வந்து சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு வந்து மாற்றப்பட்டுள்ளது. சோ அவங்கதான் வந்து இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு இது எதனால இந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது, அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அந்த டேட் ஏன் மாறி இருக்கு, இந்த விடயத்தை இவர் இப்ப ஏன் வெளியில கொண்டு வந்தாரு, சோ இதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, எதை மடை மாற்றுவதற்காக இந்த சம்பவத்தை வந்து இப்ப சோசியல் மீடியால அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்துட்டு காவல்துறை மற்றும் வந்து சிபிசிஐடி வந்து நிச்சயமாக வந்து அனலைஸ் பண்ணணும். இதை வந்து அனலைஸ் பண்ணா மட்டும்தான் மக்கள் வந்து இனியும் வந்து ஏமாற மாட்டாங்க. சவுக்கு சங்கர் மாதிரியான விலை போகக்கூடிய ஆட்களை நம்பி மக்கள் வந்து ஒருபோதும் ஏமாறக்கூடாது. நீங்க வந்து எது உண்மை எது பொய் அப்படின்றத வந்து கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும். சோ அவருடைய வாழ்க்கையை சர்வே பண்ணதுக்காக அவர் வந்து வீடியோ வந்து வெளியிடுறாரு. அதே மாதிரி கட்சிகள்கிட்ட வந்து பணம் வாங்குறாரு. அவர் வந்து அந்த பணத்தை வைத்துக் கொண்டு சொகுசு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு தவறுமே பண்ணல அப்படின்னா ஏன் வந்து அவங்க அம்மாவை கொண்டு போய் அவரு ஒழிச்சு ஒரு வீட்டுல கொண்டு வைக்கணும்ன்றது புரியல. இவர் ஏன் போயிட்டு திரைமறை ஒரு வாழ்க்கையை வந்து இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு? சோ அதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. இவர் ஒரு தவறும் பண்ணல அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, யார் தவறு பண்ணாலும் சரி, நீங்க ஆதாரத்துடன் நீதிமன்றம் போகணுமே தவிர சோசியல் மீடியால உட்காந்துட்டு இவங்க கொலை குற்றவாளி, அவங்க ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவதற்கான ரைட்ஸ் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட சரியான ஆதாரம் இருந்ததுன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போலாம், காவல்துறைக்கு போலாம், நீதிமன்றத்துக்கு போலாம், குடியரசுத் தலைவர் வரைக்குமே சவுக்கு சங்கர் போலாம். சவுக்கு சங்கருக்கு இந்த தமிழக மக்கள் மீது அக்கறை இருக்குது அப்படின்னா இனிமேல் வந்து நீங்க கண்டிப்பா சேனல் நடத்தவே நடத்தாதீங்க. இந்த மாதிரியான ஒரு சேனல், இந்த மாதிரியான ஒரு நபர்லாம் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. ஏன்னா கட்சிகள் ஊழல் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் கட்சிகள்கிட்டே வந்து பணத்தை வாங்கிட்டு மீடியா ஆரம்பிச்சு இது வந்து எவ்வளவு பெரிய ஊழல், எவ்வளவு பெரிய ஏமாற்று பேர் வழி அப்படின்றத வந்து நீங்க ஒரு நிமிஷம் திங்க் பண்ணி பாருங்க. சோ கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டணும். இதுல எது உண்மை எது பொய்ன்றதை நிச்சயமாக வெளியில கொண்டு வரும். அவரு வந்து செல்வ பெருந்தகை வந்துட்டு கிருஷ்ணசுவாமி மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. எத்தனை கொலை பண்ணிருக்காரு தெரியுமா அப்படின்னு அதுல பேட்டிகள் எல்லாம் கொடுத்துருக்காரு. சோ உண்மையிலேயே அரசியல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையிலே நாம வந்து இப்ப வெளிப்படையாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சவுக்கு சங்கருடைய வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. சோ எது எப்படி இருந்தாலும் சரி, பொதுமக்களை வந்து யாருமே ஏமாத்தாதீங்க. பொதுமக்கள் நிச்சயமாக வந்து யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யார் வந்து சதி வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாரு யாருக்காக வந்து பேசுறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஓட் பண்ணுங்க. சோ நல்ல ஒரு பர்சனை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும் ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றத நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.